வணக்கம் அன்பர்களே, இது CBL சிந்தனைக்களம். தினம் ஒரு திரவியம், மனதுக்கும் உடலுக்கும். புதைந்து போன அதிசய நகரம் என்ற ஒரு மிகப்பெரிய நகரத்தை பற்றி பேசுவோம். இந்த நகரம் இத்தாலி நாட்டில் நேபிள்ஸ் நகரின், இப்பொழுது இருக்கக்கூடிய நேபிள்ஸ் நகரினுடைய அருகில் ஒரு 23 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கு. இன்றைக்கு பல மில்லியன் மக்கள் அந்த நகரத்தை ஒரு சுற்றுலாத்தலமாக பார்த்து செல்கிறார்கள். அப்படி என்ன ஸ்பெஷல் அங்க அப்படின்னு சொன்னா, அந்த நகரத்தினுடைய பெயர் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறோம், பொம்பெய். பொம்பெய் அப்படின்ற ஒரு பெரிய சிட்டி. கிபி 79வது ஆண்டில் அந்த நகரம் அங்க இருக்கக்கூடிய வெசூவியஸ் என்கின்ற ஒரு பெரிய எரிமலை வெடித்து சிதறிய பொழுது அதனுடைய சாம்பலாலும் தீப்பிழம்புகளாலும் முழுவதுமாக மூடப்பட்டு விட்டது. நகரமே மூழ்கடிக்கப்பட்டது. அதனுடைய அழிவு தெரியாமலேயே பல ஆயிரம் ஆண்டுகள் நாம் வாழ்ந்துட்டோம். 1739 அந்த ஆண்டுல தான் அப்படி ஒரு நகரம் இருந்தது. அதனுடைய தாக்கம் எல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டது. அன்றிலிருந்து தொல்பொருள் ஆராய்ச்சி துறையினர் அதை நோண்டி நோண்டி அதனுடைய ஒரு 40% 50% அளவு தான் அது இன்னும் எடுத்திருக்காங்க. இன்னும் முழுமையாக அதை எடுக்கல. எடுக்கும்போது பல ஆச்சரியமான உண்மைகள் அதில் வெளியே வந்துச்சு. மிகப்பெரிய வணிக தொடர்பு கொண்ட ஒரு பெரிய நகரம் அது. அந்த நகரத்தில் அகழ்வாராய்ச்சி செய்யும் பொழுது மிகப்பெரிய ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சாங்க. ஒரு போர் வீரன், அந்த நகரத்திற்கு காவல் செய்து கொண்டிருந்த ஒரு போர் வீரன், அந்த எரிமலை குழம்பு தாக்கும் பொழுது கூட அந்த போர் வீரன் தன்னுடைய கடமையிலிருந்து தவறாமல் அப்படியே தன்னுடைய நிலையில் நின்று கொண்டிருப்பதை அப்படியே அந்த உருவம் தாங்கி இருக்கிற அந்த சிற்பத்தை பார்க்க முடிகிறது. அது சிற்பமாகி போயிடுச்சு. இப்ப கடமை தவறாத ஒரு போர் வீரன் எப்படி இருப்பான், ஒரு வீரன் எப்படி இருப்பான், ஒரு காவலன் எப்படி இருப்பான் அப்படிங்கிறதுக்கு அவன் ஒரு பெரிய உதாரணமாக திகழ்கிறான். அதே போல நிறைய பொருட்கள் அங்க கண்டுபிடித்தது. வணிக தொடர்பு சம்பந்தமான நிறைய பொருட்கள். அதில் ஒரு முக்கியமான பொருள் நம்முடைய இந்தியாவிலிருந்து சென்ற ஒரு பொருள், யானை தந்தத்தில் செய்த ஒரு அழகான லக்ஷ்மி உருவம். அந்த காலத்திலேயே நம்முடைய இந்தியர்கள் பல நாடுகளோடும் வணிக தொடர்பில் இருந்தார்கள் என்பதற்கு இது ஒரு நல்ல உதாரணம். இன்றைக்கும் அந்த லக்ஷ்மி உருவம் கொண்ட சிற்பம் இத்தாலியில் இருக்கக்கூடிய ரகசிய அருங்காட்சியகத்தில் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இது எதை காட்டுகிறது? ஒரு அழிவு இன்னொரு வாழ்வுக்கு வித்திடுகிறது என்பதை காட்டுகிறது. பல ஆயிரம், ஏறக்குறைய ஒரு 1700 ஆண்டுகளுக்கு பிறகுதான் அந்த நகரத்தினுடைய அழிவு கண்டுபிடிக்கப்பட்டது. அது கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு அந்த நகரத்தை காண்பதற்கு, அந்த அகழ்வாராய்ச்சி விஷயங்களை எல்லாம் காண்பதற்கு பல ஆயிரக்கணக்கான பல மில்லியன் கணக்கான மக்கள் வந்து செல்கிறார்கள். இதன் மூலமாக இன்னொரு சாரார் வாழ்க்கையை தங்களுக்கு ஆதாரமாக்கிக் கொள்கிறார்கள். இப்படித்தான் ஒரு அழிவில் இன்னொரு வாழ்க்கை பிறக்கிறது என்பதற்கு இந்த நிகழ்ச்சி ஒரு உதாரணமாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய புதைபொருள் விஷயங்கள்லாம் நம்ம ஆராய்ச்சி நடந்து கொண்டே இருக்கிறது. உலகத்துல பல விஷயங்கள் இருக்குது. குறிப்பாக நம்முடைய தமிழ்நாட்டில் கூட அகழ்வாராய்ச்சிகள் நடந்து கொண்டே இருக்கின்றன, நம்முடைய தமிழ் மரபுகளை கண்டுபிடிப்பதற்காகவே. நாம் இவற்றையெல்லாம் உற்சாகப்படுத்துவோம், இவற்றையெல்லாம் சென்று பார்ப்போம். நம்முடைய வாழ்க்கைக்கும் நம்முடைய மூதாதையருக்கும் இருக்கக்கூடிய தொடர்புகளை உறுதிப்படுத்திக் கொள்வோம். வாழ்க மகிழ்வுடன். இன்றைக்கு நாம செய்யக்கூடிய ஒரு உணவுப் பொருள் பசலைக்கீரை. நிறைய கீரைகள் நாம் பார்க்குறோம். பசலைக்கீரை 2-3 வெரைட்டி இருக்கும். கொடி பசலை இருக்கும், நீல கலர்ல இருக்கும், அதுலேயே பச்சை கலர்லேயும் இருக்கும். தரை பசலை இருக்கும், செடி பசலை இருக்கும். இந்த மாதிரி 4-5 வகை பசலைக்கீரைகள் இருக்கிறது. இந்த பசலைக்கீரை இரும்பு சத்து நிறைந்த ஒரு உணவு. இதை சாப்பிட்றவங்களுக்கு ரத்த சோகையே வராது. இது சாப்பிட்றவங்களுக்கு காயங்கள் உடனடியாக ஆறிவிடும். எலும்பில் ஏற்படக்கூடிய வீக்கங்கள், எலும்பில் இருக்கக்கூடிய சிதைவுகள் இவையெல்லாம் சிறப்பாக குணமடைவதற்கு இந்த கீரை மிக சிறந்த உணவாக பயன்படுகிறது. அதே போல புற்றுநோய் எதிர்ப்பு சக்தி இந்த கீரையில் இருப்பதாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. எனவே நம்முடைய உடல் நலத்தை சீராக வைத்துக் கொள்வதற்கு, இரத்த கொதிப்பு சீராக இருப்பதற்கு, இரத்த சர்க்கரை அளவு மட்டும் இருப்பதற்கு இந்த பசலைக்கீரை உதவும். இதை பயன்படுத்தி நம்முடைய வாழ்க்கையை ஆரோக்கியமாக பேணுவோம். வாழ்க மகிழ்வுடன்.